கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவ பிரசன்னம் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. இந்த நாளிலும் தியானிப்பதற்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வாக்குத்தத்த வசனம் நாம் எல்லாரும் அடிக்கடி பயன்படுத்துகிற ஒரு வசனம்தான். யோபு ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யோபு தன்னுடைய வாழ்க்கையில இயேசு கிறிஸ்துவை அறிந்திருந்தபடியினால எல்லாவற்றையும் இழந்து போன சூழ்நிலைமையிலும் தனக்கென்று ஒன்றுமில்லாமல் எல்லாவற்றையும் பறிகொடுத்த சூழ்நிலைமையில் அவர் சொல்லுகிறார், ஆராய்ந்து முடியாத காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்று. யோபுவினிடத்திலே இருந்ததான ஒரு நம்பிக்கை, அவரிடத்தில் காணப்பட்ட ஒரு ஆழமான விசுவாசம், நான் ஆராதிக்கிற தேவன் என்னை கைவிட மாட்டார் என்று, அவர் எனக்காக யாவையும் செய்கிற தேவன், எனக்கு அவர் சகலத்தையும் ஆசீர்வாதமாக மாற்றி தருகிற தேவன் என்று யோபு நன்றாக அறிந்திருந்தான். ஆகவே தான் இந்த வார்த்தைகளை சொல்லுகிறார், எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்வார் என்று சொல்லி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் அவர் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். என்னென்ன காரியங்களில் உங்களுக்கு அதிசயம் தேவையாயிருக்கிறதோ, எகிப்து தேசத்திலிருந்து ஒரு பெரிய அதிசயத்தை செய்த நம்முடைய தேவன் இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிறார். விசுவாசியுங்கள். அவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எண்ணி முடியாத அதிசயங்களை செய்தார். இஸ்ரவேலின் தேவன் இன்றைக்கு நமக்கும் தேவனாயிருக்கிறபடியினால எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்ய வல்லவர். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ பெரிய பிரச்சனையாக இருக்கலாம். அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றீர்களா? அந்த பிரச்சனைக்கு என்ன முடிவு என்று தெரியாமல் இருக்கலாம். நாலா பக்கமும் எல்லா வழிகளும் அடைஞ்சு போயிருக்கலாம். தப்பிக்க வழி தெரியாமல் இருக்கலாம். அதே சமயத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய காரியம் ஒன்று, கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்க வேண்டும். நீங்கள் நம்பிக்கை விசுவாசமாயிருந்து ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே நீங்க மாத்திரம்தான் எங்களை காப்பாற்ற முடியும், வேற எந்த மனுஷனாலும் முடியாது என்று சொல்லி நீங்கள் முழுமையாக விசுவாசித்து நம்பிக்கையோடு கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளும் போது அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வர நம்முடைய ஆண்டவரால் மாத்திரம்தான் முடியும். இன்றைக்கு ஆண்டவரிடத்துல நம்பிக்கையோடு நம்முடைய பிரச்சனைகளை அறிக்கையிட்டு நாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற பொழுது அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையும் ஆசீர்வாதமாக மாறும் என்பதிலே சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென். கண்களை மூடி ஒரு நிமிடம் ஜெபிப்போமா? அன்பும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இதை இந்த நாளின் காலை நேரத்திற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, நீர் ஒரு புதிய நாளை காண கிருபை செய்தமைக்காக நன்றி ஆண்டவரே. இந்த வார்த்தையை யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. அவருடைய தேவைகளை அனைத்தையும் சந்தியும் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளின் வாழ்க்கையை ஆசீர்வதிங்க. தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில, பிசினஸ்ல, அலுவலகங்களில கையிட்டு செய்கிற எல்லாவற்றிலும் நீர் அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்யுங்கப்பா. அவைகள் எண்ணி முடியாதவைகளாக இருக்கட்டும், ஆராய்ந்து முடியாதவைகளாக இருக்கட்டும், ஆசீர்வாதமாக இருக்கட்டும் ஆண்டவரே. யோபுடைய வாழ்க்கையில இரட்டிப்பாய் செய்தது போல இந்த வசனத்தை கேட்கிற பிள்ளைகளின் வாழ்க்கையில செய்யுங்கப்பா. நீர் செய்ய போறதற்காக நன்றி ஆண்டவரே. நாங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலான ஆசீர்வாதத்தை எங்கள் வாழ்க்கையில தாருங்க ஆண்டவரே. ஆண்டவரே, என்னென்ன காரியத்திலே அற்புதம் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்களோ அத்தனை காரியத்திலும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யும் ஆண்டவரே. இந்த நாளை எங்களுக்கு அதிசயமான நாளாக, அற்புதமான நாளாக மாற்றி தாரும் அப்பா. அற்புதத்தை செய்யுங்க. நீர் அப்படி செய்ய போறதற்காக நன்றி ஆண்டவரே. இன்றைய தினத்திலே பிறந்த நாட்களை சந்திக்கின்ற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் சுவாமி. இம்மட்டும் பாதுகாத்து வழி நடத்தின தேவன் ஆண்டவரே, அவர்கள் புது வருடத்திற்குள்ளாக கடந்து செல்கின்ற வேளையில அவருடைய வாழ்க்கையில் ஆண்டவரே புதிய ஆசீர்வாதங்களையும் புதிய நன்மைகளையும் கண்டுகொள்ள வேண்டிய கிருபையை தாரும். எந்த நோய் நொடிகளும் வராமல் அவர்களை சிலுவையின் நிழலை மறைத்து பாதுகாத்தள்ளும் ஆண்டவரே. அனைவரையும் உம்மிடத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன், தாழ்த்துகிறேன். குறை குற்றம் யாவற்றையும் மன்னியும். இயேசு ரட்சகர் மூலம் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.